உங்க உயிர் முக்கியம். ஏதோ ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வேண்டாம். நம்மளுக்கு சரி, நம்மளை பார்த்து அவங்க தான் பயப்படணும். நீ ஏன் பயப்படுற?
செல்போன் டவர் மீது ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள். உடனடியாக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்த செயல். சேலம் மாவட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி சூரமங்கலம் புதுரோடு அருகில் அமைந்துள்ள தலேமா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிறுவனத்தில் உற்பத்தி குறைவால் போதிய வருமானம் இல்லை என காரணம் காட்டி ஆலையை மூடுவதாக தலேமா நிறுவனம் அறிவித்தது. இதனால் 2 நாட்களாக அங்கே பணிபுரிந்து வந்த தொழிலாளர்கள் அருகில் இருந்த மொபைல் கோபுரத்தில் ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பொதுச் செயலாளரின் ஆலோசனைப்படி மத்திய மாவட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழர்கள் என அனைவரும் போராட்ட களத்திற்கு சென்று அவர்களின் நியாயமான போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக முழு ஆதரவு தெரிவித்தனர். அவர்களுடன் பேசிய தமிழக வெற்றிக் கழக தோழர்கள், கீழே இருந்தும் கூட உங்கள் போராட்டங்களை தொடரலாம், கீழே வாங்க, தமிழக வெற்றிக் கழகம் உங்களுடன் எப்போதும் துணை நிற்கும் என வாக்குறுதியளித்து அவர்களை கீழே இறக்கினர். அப்போது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களிடம் கைபேசி வாயிலாக உரையாற்றி கழகத் தலைவர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்து சென்று சட்ட ரீதியாகவோ அல்லது பேச்சுவார்த்தை மூலமாகவோ இதற்கு ஒரு தீர்வு காண ஏற்பாடு செய்யப்படும் என்று தொழிலாளர்களிடம் உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தில் இருந்த தொழிலாளர்களுக்கு இது மிகவும் நம்பிக்கையாக அமைந்தது.